Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் வந்து இந்த வருஷம் 2025 ஜாயின் பண்ணுறதுக்காக ஆன்லைன் அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பனில் இருக்குது. இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது. அதுக்குள்ளே அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. இன்னும் டிலே பண்ண வேண்டாம். 2 டேஸ் தான் லாஸ்ட் டேட்டுக்கு இருக்குது. 27 மே வந்து லாஸ்ட் டேட், அதாவது நாளைக்கு வந்து லாஸ்ட் டேட். இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. அதனால் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அப்ளை பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடியே கூட ஒரு வீடியோ நம்ம ரொம்ப அழுத்தமாக அந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறப்பவே நம்ம வந்து சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணணுமா, இல்லை சர்டிஃபிகேட் கையில் இருந்தால் தான் ஆன்லைன் அப்ளிகேஷன்லேயே ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ண முடியுமான்னு நம்ம கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க நம்ம ஸ்டூடெண்ட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு செப்பரேட் வீடியோ. ஏன்னா இந்த ஒரு டவுட் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட மனசில் இருக்கும். ஸோ அதுக்காக தான் அதை கொண்டு வரதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ சர்டிஃபிகேட்ஸ் கண்டிப்பாக முக்கியம். ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். எந்தெந்த சர்டிஃபிகேட், அதாவது கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் அட்மிஷன் வாங்கி ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்ன ஆவணங்கள், என்னென்ன சர்டிஃபிகேட்ஸு, டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறது செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். tngasa.in வெப்சைட்லேயும் இருக்குது. ஓகேவா? அதையும் நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். ஆனால் அதை வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணுறப்பவே, ஆன்லைனில் வந்து சப்மிட் பண்ணுறப்பவே அது வேணுமா அப்படின்னா அவசியம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வார்த்தை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கையில் வந்து சர்டிஃபிகேட் வச்சுக்கிட்டு தான் பண்ணணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஓகேவா? அதாவது சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, சார் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு நான் இப்போ தான் அதுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் என்கிட்ட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு இல்லை, அதனால இன்னும் வரல, அந்த வந்ததுக்கு அப்புறம் தான் ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடணுன்னா லாஸ்ட் டேட் வந்துருச்சு சார் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸில் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் பர்டிகுலராக இந்த வீடியோ. ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ அல்லது வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட்டோ இல்லை வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டோ எந்த சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் இப்போ நீங்கள் கையில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆன்லைன் சப்மிட் பண்ணுறப்ப ஒன்றும் தேவையில்லை. அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு பண்ணுறதுக்கு ஏதாவது கவர்மெண்ட் சைட்லேருந்து டேட்டு சொல்லுவாங்க, அப்போ நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடணும். அதனால இன்னும் லாஸ்ட் டேட் 2 டேஸ் தான் இருக்கிறதுனால நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் இல்லை அப்படிங்கிறத பற்றி கவலையே பட வேண்டாம். அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணி நீங்கள் வந்து அதில் என்ன கம்யூனிட்டி கேட்குறாங்களோ கண்டிப்பாக அது தெரியும் இல்லையா, உங்கள் அப்பாவோட என்ன கம்யூனிட்டி அதுதான் உங்களுக்கு. ஸோ பிசினா பிசி, எஸ்சினா எஸ்சி என்னவோ அதை வந்து ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டான்னு கேட்டிருந்தாங்கன்னா எஸ்ன்னு கொடுத்துருங்க, பின்னாடி சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். ஓகேவா? சில பேர்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அப்ளை பண்ணலான்னு இருப்பாங்க. ஆனால் ஸ்போர்ட்ஸ் கோட்டானுடைய சர்டிஃபிகேட் ஸ்கூலில் இருக்கும், ஏன்னா நீங்கள் வாங்காமல் இருப்பீங்க, பிடி சார்ட்ட இருக்கும், அதனால அவர்கிட்ட போய் வாங்கிட்டு வரணும். ஆனால் டைம் இல்லை சார் அப்படின்னு நினச்சிக்கினாலும் அதை சப்மிட் பண்ணிடுங்க. ஸோ சர்டிஃபிகேட் எல்லாம் இல்லாமல் நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம். பின்னாடி அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க.
அப்போ நீங்கள் அதுக்குள்ளே வாங்கி சப்மிட் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அப்லோட் பண்ணுற சொல்லி டேட் கொடுத்தாங்கன்னா அப்போ பண்ணிக்கலாம். இல்லை அப்லோட் பண்ணுறது செப்பரேட்டாக டேட்டு கொடுக்கலன்னா அப்பவும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எந்த காலேஜில் இருந்து உங்களுக்கு கவுன்சிலிங் வர சொல்லி கேட்குறாங்களோ அந்த காலேஜுக்கு கவுன்சிலிங் போகிறப்ப அந்த சர்டிஃபிகேட் உங்கள் கையில் இருக்கணும் கட்டாயமாக. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அப்போ அது உங்கள் கையில் சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். இப்போ அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறப்பவே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, இல்லை, இல்லை. ஓகேவா? அதனால உடனே அப்ளிகேஷன் இருக்கு சார், அதனால ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்றப்பவே Certificate Upload பண்ணணுமா, பதிவேற்றம் செய்யணுமா அப்படின்னா அதுவும் தேவையில்லை. பதிவேற்றம் பண்ணணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா பண்ணுங்க, இல்லைன்னா பதிவேற்றம் செய்யணும் இப்பவே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதனால நீங்க அதை தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ரொம்ப அர்ஜென்சில நம்ம இருக்கிறது 2 டேஸ் தான் இருக்கு. அப்ளை பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஓகேவா? இன்னொரு வீடியோல பார்க்கலாம். உங்க டவுட் எது இருந்தாலும் இந்த கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி நம்ம சேனல் இருந்து அட்மிஷன் சம்பந்தமா, அதுவும் குறிப்பா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை ஜாயின் பண்றதுக்கான விஷயங்கள் சம்பந்தமா, அவேர்னஸ் இன்ஃபர்மேஷன் சம்பந்தமான வீடியோ வேணும், நீங்க உடனே பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?